அப்படின்னு Quran சவால். எழுத படிக்க தெரியாதவர் தான். எழுத படிக்க தெரியாதவர் எதை கடவுள் வார்த்தை என்று சொன்னாரோ அதனுடைய தரம் அந்த உச்ச நிலையில் இருந்தது. அப்ப இறை வசனங்கள் அவங்களுக்கு வர வர என்ன செய்வாங்கன்னு கேட்டா, எழுத தெரிந்த சில பேர் இருந்தாங்க அந்த சமுதாயத்துல. ரொம்ப குறைந்த அளவுல ஒரு ஐம்பது அறுபது பேர் இருந்தாங்க, எழுத தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அதுல சில பேரை செலக்ட் பண்ணி எப்போதெல்லாம் அவங்களுக்கு இறை வசனம் வருதோ எழுதிக்கிறங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எழுதி கொள்வார்கள். மரப்பட்டையில எழுதுவாங்க, எலும்புல எழுதுவாங்க, தோல்ல எழுதுவாங்க, பதம் செய்யப்பட்ட பாடம் செய்யப்பட்ட தோள்கள்ல எழுதுவாங்க. இந்த மாதிரி நபிகள் நாயகத்துக்கு அப்பப்ப Quran உடைய வசனங்கள் வர வர உடனே சொல்லுவாங்க. அவங்களுடைய எழுத்தர்கள் வந்து எழுதி கொள்வாங்க. அவங்க உயிரோடு இருக்கிற காலத்திலேயே எல்லாம் எழுதி முடிக்கப்பட்டு விட்டது. எதுவும் பின்னாடி எழுதப்படவே இல்லை. அவங்க உயிரோடு இருக்கும்போது அந்த எழுத்தர்கள் செஞ்சுட்டாங்க, எழுதி முடிச்சுட்டாங்க. அது மாத்திரம் இல்லாம மனப்பாடம் செய்யுங்க என்று உத்தரவு போட்டு நிறைய பேர் மனப்பாடம் வேற பண்ணி வச்சிருந்தாங்க. எழுத்து மூலமாவும் பாதுகாக்கப்படுது. ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் அதை முழுசாக மனனம் செய்கிற அளவுக்கும் சில பேரை நபிகள் நாயகம் வந்து தயார்படுத்தி இருந்தார்கள். அப்ப இந்த Quran ஐ மனனம் செய்தவர்களும் கணிசமா இருந்தாங்க. அப்ப நபிகள் நாயகம் காலத்திலேயே மனனம் செய்யப்பட்டு அது பாதுகாக்கப்பட்டுருச்சு. நபிகள் நாயகம் காலத்திலேயே ஏட்டு வடிவுலையும் பாதுகாக்க எழுதி முடிச்சிருச்சு. பிறகு என்னன்னு கேட்டா அந்த எழுதி வைத்ததுல சில குறைபாடு வருது. என்ன குறைபாடு? ஒரு பத்து பேர் எழுதுற ஆளுக்கான்னு வைங்க, Quran உடைய வசனம் வருதுன்னு வைங்க, பத்து பேரும் அவைலபிளா இருக்க மாட்டாங்க. பத்து பேரை கூப்பிட விடுவாங்க. ஒரு ஆள் வெளியூர் போயிருப்பாரு, அன்னைக்கு சொன்னது அவர் எழுதியிருக்க மாட்டார். ஒன்பது பேர் எழுதியிருப்பாங்க. இந்த ஒரு ஆள் அன்னைக்கு வராத காரணத்தினால அவர் அந்த செய்தி விட்டிருப்பாரு. அடுத்த நாள் சில வசனங்கள் இறைவனுடைய வசனம் நபிகள் நாயகம் சொல்லுவாங்க. அன்னைக்கு கூப்பிட வரும்போது இன்னும் ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்க, எட்டு பேர் வந்திருப்பாங்க. இந்த எட்டு பேர் அதை எழுதியிருப்பாங்க, அந்த ரெண்டு பேர் விட்டிருப்பாங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் சிலது விட்டிருந்தாங்க. ஆனா எல்லாம் எழுதப்பட்டு விட்டது. இவர் ஒரு ஐம்பது வசனத்தை விட்டிருக்கிறாரு, அவர் வேற ஒரு ஐம்பதை விட்டிருக்கிறாரு, இவர் இன்னொரு நூறை விட்டு விட்டாரு, இவர் இன்னொரு இருபதை விட்டுட்டார். இப்படி இருந்தது. அப்ப இதைத்தான் பிந்தி வந்தவங்க ஒழுங்குபடுத்துறாங்க. என்ன செய்யறாங்க? எல்லா ஏட்டையும் வச்சு இதுல நீ அவர் எழுதிருக்காரு, நீ எல்லாம் எட்டு பேர் எழுதிருக்காங்க, நீ எழுதல, சரி நீ எழுதிக்க, நீ எழுதல இதை எழுதிக்க, அந்த வேலை தான் செஞ்சாங்களே தவிர இல்லாத ஒண்ணாங்க சேர்க்கறதுக்கு வழியும் இல்லை, இருக்கிறத நீக்கிறதுக்கு வழியும் இல்லை. நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்திலேயே Quran முழுமையாக என்ன செஞ்சிருச்சு, துவக்கப்பட்டு விட்டது. பிந்தி வந்தவங்க சேர்க்கிற அளவுக்கு அது வைக்கப்படல. இந்த உங்களுடைய முன்னுரை உங்களுக்கு Quran தமிழாக்கம் தந்திருக்கிறது. அதுல Quran தொகுக்கப்பட்ட வரலாறு அப்படிங்கிற தலைப்புல ஒரு பெரிய ஆர்டிகல் இருக்கிறது. அதுல முழுமையாக அந்த வரலாறு உங்களுக்கு சொல்லி இருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
தேவராஜன், விழுப்புரம். என்னுடைய கேள்வி, இப்பொழுது அரசு ஆதரவுடன் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் இயங்கி வருகிறது. அதன் மூலம் எல்லா சமூகத்தினரும் கடன் வாங்கி தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் அவர்களுக்கு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. இந்த தவணையில் இப்படி செலுத்த வேண்டும், இவ்வளவு குறைந்த வட்டியில் செலுத்த வேண்டும் என்று இருக்கிறது. அது சில பேர் தவற விடுகிறார்கள். அப்படி தவறும் பொழுது அவர்களை வந்து உங்களுடைய மார்க்கத்துக்கு சென்று இவ்வளவு இப்படி கொடுத்தோம், இப்பொழுது கட்டவில்லை, இதற்கு என்ன வழி என்று கேட்கும் பொழுது எங்களுடைய மத பிரகாரம் வாங்குவதும் கடன் வாங்குவதும் வட்டி வாங்குவதும் தவறு என்று சொல்கிறார்கள். இது அவர்களுக்கும் தெரியும், வாங்கின முஸ்லிம் சமுதாயத்துக்கும் முதலிலே தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் வாங்குகிறார்கள். வாங்கினதுக்கு பின்னாடி கட்டிவிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் கட்டாம வரும் பொழுது இந்த சுய உதவிக்குழு நடத்துகிறவர்கள் எல்லாம் அது தலைமையேற்று நடத்துகிறவர்கள் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இரு ஒரு இருபது பேர் இருக்கிறார்கள் என்றால் இருபது பேர் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. இதனால் அவர்கள் மாட்டிக்கொள்கிறார்கள். இதனால் அவர்கள் ஒரு உதவிக்கு வரும் பொழுது இந்த சுய உதவிக்குழு கொஞ்சம் தயங்குறாங்க. இதுக்கு நீங்க வந்து மன்றத்தில் போயிடும்போது சில பெரியவர்கள் சொல்றார்கள், அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீர்கள்? இது முறைப்படி படுத்தினால் வாங்காமல் இருந்து விடலாம், வாங்கிவிட்டால் என்ன செய்ய வேண்டும்?
அதாவது இது ஒரு நல்ல கேள்விதான் கேட்கிறாங்க. மகளிர் சுய உதவி குழுக்கள் அப்படின்ற ஒரு குழுக்கள் மூலமாக அதுல மெம்பரா இருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து கடன் கொடுக்கறாங்க. பெரிய லட்ச லட்சம்லாம் கொடுக்கறல, சின்ன அளவுல ஒரு தொகை என்ன செய்யறாங்க, கடனா கொடுக்கறாங்க. இந்த கடனை என்ன செய்யறாங்க, முஸ்லிம் பெண்களும் சேர்ந்து அதை போய் வாங்கிடுறாங்க. வாங்கிவிட்டு அந்த விதி பிரகாரம் கட்டாம கட்டும் போது மட்டும் என்ன செய்யறாங்க, மார்க்கம் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க, வட்டிலாம் எங்க Islam த்துல கிடையாது, வட்டிலாம் வட்டி வட்டி கொடுக்கறது எங்களுக்கு தப்பு, வாங்குறதும் தப்புங்கிறாங்க. அதுதான் அவர் கேட்கிறாரு. அப்படி சொல்றவங்க முதல்ல வாங்காம இருந்திருக்கலாம்ல, வட்டி வாங்குறது தப்புன்னு நேத்தா தெரிஞ்சா, முன்னாடியே தெரியும்ல, அது வாங்காம இருந்திருக்கணும். வட்டி செலுத்துறேன்னு கடனை வாங்கிவிட்டு அப்புறமேல கொடுக்க மாட்டேங்கிறது எப்படி சரியா வரும்னு அவர் கேட்கிறாரு. கேள்வி நியாயமான கேள்விதான். Islam த்துல வட்டி இல்லைங்கிறத தெரியாத ஒரு முஸ்லீம் இருக்க முடியாது. Islam த்துல வட்டி கூடாதுங்கிறது எல்லா முஸ்லீமுக்கும் தெரியும், ஆணும் பெண் அத்தனை பேருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது மகளிர் சுய உதவி குழுக்கள்ல வாங்குற கடனுக்கு வட்டி வாங்குறாங்கிறதும் தெரியும். அப்ப நீங்க என்ன செய்யணும், ஆரம்பத்துல தவிர்த்தணும். நாங்க வாங்க மாட்டோம், வட்டி இல்லாத கடன் கொடுத்தா நாங்க வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவை தான் நீங்க எடுத்திருக்கணும். நீங்க போய் வட்டி ஏமாத்துறது மார்க்கத்துல கூடாது, நீங்க ஏமாத்தி இருக்கிறீங்க. இந்த மாதிரி யாராவது முஸ்லீம் பெண்கள் செஞ்சா நீங்க நம்ப வச்சு கடத்திருக்கிறீங்க. உங்களுக்கு ஜாமீன் போட்டு இருபது பேருக்கு ஜாமீன் ஒரு ஆளுக்கு போட்டிருப்பாங்க. அவங்க ஜாமீன் போட்டவங்க சேர்ந்து என்ன செய்வாங்க, அதுல பாதிக்கப்படுவாங்க. உங்களுடைய தீய செயல்கள் காரணமாக அடுத்தவர்களை பாதிக்கிற விதமா நீங்க நடக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. அதனால இந்த சுய உதவி குழுக்கள்ல வட்டிக்கு கடன் கொடுத்தாங்கன்னு சொன்னா நீங்க அதை வாங்கவே கூடாது. நாங்க வட்டி கடன் வாங்க மாட்டோம். நேற்று கூட நாங்க வந்து அதை நம்ம துணை முதல்வரை சந்திச்சு பேசிட்டு வந்திருக்கிறோம். என்ன பேசியிருக்கிறோம்? நீங்க அரசாங்கத்தில் நிறைய கடன் எல்லாம் கொடுக்குறீங்க, கல்வி கடன் கொடுக்குறீங்க, எங்க மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி மருத்துவத்துக்கு கடன் கொடுக்குறீங்க, வட்டினால எங்க மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க. நீங்க மானியம் கொடுக்குறீங்கல்ல, அதை எங்களுக்கு தராம அரசாங்கத்திலிருந்து நீங்க வட்டியை கொடுத்து வட்டி இல்லாம எங்களுக்கு கடன் தாங்க. நீங்க கொடுக்குற எந்த நலத்திட்டமும் முஸ்லிம்களுக்கு பயன்பட மாட்டேங்குது. மத்திய அரசாங்கத்திலிருந்து பல்லாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க முஸ்லிம்களுக்கு வேண்டிய கடனுக்குன்னு, அது அப்படியே செலவழிக்கப்படாம திரும்பி போகுது. என்னத்தினால? நாங்க வட்டி கடன் வாங்க கூடாது. அப்ப அந்த பணம் வந்து முஸ்லீம் முன்னேற்றுவதற்காக நீங்க செலவு பண்றீங்க, அது உதவ மாட்டேங்குதுன்னு சொல்லி அவங்க ஸ்டாலினை நாங்க சந்திச்சு விளக்கி எல்லாத்தையும் பொறுமையோட கேட்டு ஆந்திராவில அப்படி செய்யறாங்க. ஆந்திரா அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, நாங்க கடன் வாங்கணும்னா மத்தவங்களுக்கு மானியம் கொடுப்பாங்க, எங்களுக்கு மானியம் கொடுக்க மாட்டாங்க. ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கினா ஆயிரம் ரூபாய் நீ கட்டுன்றுவாங்க. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு உள்ள வட்டியை அரசாங்கம் கொடுத்துரும், மானியத்தை வட்டியா கொடுத்துரும், அரசாங்கம் வட்டியை செலுத்திக்கிறோம், நாங்க வட்டி இல்லாம கடன். ரெண்டு கணக்கு சரியா தான் வரேன். ஆனா டோட்டல்ல சரியா வந்தாலும் நாங்க வட்டி வாங்கல ஆயிரம் ரூபாய் இல்லையா, எங்க கையினால நாங்க வட்டி வாங்கல, அரசாங்கம் கொடுத்தா கொடுத்துட்டு போகுது, எங்களுக்கு பொறுப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு அடிப்படையில ஆந்திராவுல வந்து அதை செஞ்சிருக்கிறாங்க. அது வந்து எல்லா மக்களுமே, முஸ்லீம் அல்லாத மக்கள் கூட சரி அவங்க மத நம்பிக்கையில கூடாதுன்னு இருக்குது, மானியத்துக்கு பதிலாக தானே அவங்க கேட்கறாங்க, கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி இந்து மக்களை அதை ஏற்றுக்கொள்ற அளவுக்கு ஆந்திர அரசாங்கம் செஞ்சிருக்குது. அதை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அநேகமா விரைவில் செய்வதா சொல்லி இருக்கிறாங்க. செஞ்சுட்டாங்கன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். வட்டி இல்லாம எங்களுக்கு கடன் கிடைக்கும். அப்ப எங்களுக்கு மார்க்கத்தையும் நாங்க கடைபிடிச்சுக்கிறோம். நீங்க நீங்க எப்படி அரசாங்கத்துல கடன் வாங்குறீங்களோ அந்த மாதிரி நாங்களும் கடன் வாங்கிக்கிறோம். அது விரைவில் வர இருக்கிறது, எங்களுக்கு உறுதிமொழி தந்திருக்கிறாங்க.
என்னுடைய பெயர் ராமமூர்த்தி, வழுதரெட்டி காலனி. நம்முடைய சகோதரர் Jainul அபிதீனுடைய இந்த உரையெல்லாம் நிறைய தொலைக்காட்சியில கேட்டு பயன்பெற்றிருக்கிறோம். இப்ப நேர்ல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது வந்து இப்ப கிறிஸ்துவ மார்க்கம் வந்து தெருவில் இறங்கி வீதி வீதியா வந்து பிரச்சாரம் செய்வதை போல இஸ்லாமிய மார்க்கம் குறிப்பாக ஏன் வருவதில்லை? தெருவில் இறங்கி சந்திச்சு இந்த சனி ஞாயிறுகள்ல வந்து குறிப்பா தலித் பகுதிகளில், தலித் காலனிகளில் முதல் கேள்வி. இரண்டாவது, கிறிஸ்துவ நிறுவனங்கள் கல்வி நிறுவனங்களை உருவாக்கி தலித்துகளுக்கு படிப்பதற்கு வாய்ப்பை கொடுத்ததை போல இஸ்லாமிய அமைப்புகள் ஏன் அப்படிப்பட்ட நிறுவனங்களை உருவாக்கி தலித்துகளுக்கு படிப்பதற்கான வாய்ப்புகளை தரக்கூடாது? இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, இந்தியா முழுவதும் இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் தங்களை பிறர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற தேவையில்லாத ஒரு குற்ற உணர்ச்சி இருப்பதை போல நான் உணர்கிறேன். எந்த நிகழ்ச்சி செய்தாலும் மற்றவர்கள் நம்மளை அங்கீகரிக்க வேண்டும், மற்றவர்கள் நம்மளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற இது வந்து பாதிப்புக்கு உள்ளான ஒரு மனநிலையை காட்டுவதை போல இருக்கிறது. ஆனால் அப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியெல்லாம் நீங்கள் மற்றவர்களிடத்திலிருந்து நற்சான்றிதழை பெற வேண்டிய அவசியமோ கட்டாயமோ உங்களுக்கு இல்லை. எனவே அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருந்தால் அந்த மனநிலையை விட்டுவிட்டு ஒரு பெருமிதத்தோடு நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இந்த மண்ணிலே செயல்பட வேண்டும், செயல்பட முடியுமா என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, முஸ்லீம் அல்லாத கிறிஸ்துவ சமுதாயத்தில் உள்ளவங்க அவங்க மதத்தை சொல்வதற்காக தெரு தெருவாக என்ன செய்யறாங்க, போய் பிரச்சாரம் பண்றாங்க. அவங்க மார்க்கத்தை பத்தி மக்கள்கிட்ட சொல்றாங்க. அதுவும் பத்தாதுன்னு சொல்லி கல்வி கூடங்கள் நடத்துறாங்க. கல்வி கூடங்கள் வழியாக என்ன செய்யறாங்க, இல்லாத மக்களுக்கு ஃப்ரீயா நாங்க கல்வி வசதி செஞ்சு தர்றோம், உங்க பிள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்கிறோம், உயர்கல்வி கொடுக்கிறோம். அதன் மூலமாக அந்த மதத்தின் பக்கம் மக்கள் என்ன செய்வாங்க, ஈர்க்கப்படுவாங்க. அதே மாதிரி மருத்துவம், மருத்துவ நிறைய மருத்துவமனைகள் நடத்துறாங்க. அதுல வந்து இலவசமா நாங்க மருத்துவம் பண்றோம், அது மாதிரிலாம் செய்யறாங்க. அல்லது வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தர்றோம், இந்த மாதிரியான பணிகள்லாம் அவங்க செய்யறாங்க. நீங்க எல்லாம் ஏன் அதை செய்யறது இல்லை? நீங்க அதை செய்யலாம் தானே. நீங்க ஏதோ தனிச்சு நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் பண்ணிக்கிட்டு என்ன செய்றீங்க?